அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுகவின் உட்கட்சி தேர்தல் விவகாரத்தில் தலையிட முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் கடந்த 2021ஆம் ஆண்டு தாக்கல் செய்திருந்த மனுவில் அதிமுகவின் பொதுச் செயலராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அக்கட்சியின் உட்கட்சி தேர்தல் முறையாக நடத்தப்படவில்லை எனவும் கட்சியின் சட்ட திட்டங்களின்படி அனைத்து அடிப்படை உறுப்பினர்கள் வாக்களித்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் இந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். தற்போது அது போன்று அதிமுகவில் இல்லை எனவும் மக்கள் பிரதிநிதித்துவப்படி சட்டத்தின்படி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு உட்கட்சி தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் எனவும் அதிமுக சார்பில் கடந்த 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு உட்கட்சி தேர்தல் நடத்தி நிர்வாகிகளை நியமிக்கவில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக indian தேர்தல் ஆணையத்திடம் பலமுறை புகார் அளித்தும் அந்த புகாருக்கு இதுவரை எந்த ஒரு விதமான பதிலும் இல்லை எனவும் அதிமுக உட்கட்சி தேர்தலை நடத்தாமல் நிர்வாகிகள் நியமனத்திற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் கோரியிருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் நேரில் ஆஜராகி உட்கட்சி தேர்தல் முறையாக நடைபெறவில்லை என்றும் சர்வாதிகார முறையில் நடைபெற்றது என்பதால் நீதிமன்றம் இதில் தலையிட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால் உட்கட்சி தேர்தல் நடந்து முடிந்து தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்து விட்டதாகவும் உட்கட்சி தேர்தல் விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது எனவும் சின்னம் தொடர்பான விவகாரத்தில் மட்டும்தான் தலையிட முடியும் என்றும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் பிரதிவாதியாக அதிமுகவை மனுதாரர் சேர்க்கவில்லை என்றும் உட்கட்சி தேர்தல் நடந்து முடிந்து பொதுச் செயலாளர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதால் எந்தவித உத்தரவும் இந்த வழக்கில் பிறப்பிக்க முடியாது என கூறி சிவில் நீதிமன்றத்தை நாட அறிவுறுத்திய நீதிபதி இந்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். ரமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.